தமிழ்நாட்டில் தமிழ் படங்கள் தான் சக்கை போடு போடும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் பான் இந்திய படங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளதால் இந்த ஆண்டு பிற மொழி படங்களும் தமிழ்நாட்டில் அதிக வசூலை வாரி குவித்தும் தங்கள் பலத்தை காட்டியிருக்கின்றன. பான் இந்திய படங்களின் வரவால் ஆயிரம் கோடி வசூல் என்பது தற்போது அசால்ட்டான ஒன்றாக மாறிவிட்டது. இதுவரை இந்திய சினிமாவில் ஏழு படங்கள் மட்டுமே ஆயிரம் கோடி வசூல் சாதனையை நிகழ்த்தியுள்ளன. அதில் பாலிவுட்டில் ஷாருக் கானின் jawan மற்றும் pathan, அமீர் கானின் தங்கல் ஆகிய படங்களும், டோலிவுட்டில் ராஜமௌலி இயக்கிய பாகுபலி டூ, ட்ரிபிள் ஆர், அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ ஆகிய மூன்று படங்களும், கன்னடத்தில் யஷ் நடித்த கேஜிஎஃப் பார்ட் டூ படமும் ஆயிரம் கோடி வசூல் என்கிற இமாலய சாதனையை படைத்துள்ளன. தமிழ் திரையுலகிற்கு இதுவரை ஆயிரம் கோடி வசூல் என்பது எட்டாக்கனியாகவே உள்ளது. தமிழில் இதுவரை ரஜினி டூ பாயிண்ட் ஓ படம் மட்டுமே எட்நூறு கோடி வரை வசூலித்திருக்கிறது. அதே கடந்த ஆறு ஆண்டுகளாக எந்த தமிழ் படங்களாலும் முறியடிக்க முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த சாதனை முறியடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டும் அந்த கனவு நனவாகவில்லை. இதனால் தமிழ் சினிமாவின் பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீது திரும்பியிருக்கிறது. அடுத்த ஆண்டு வரிசையாக பெரிய ஸ்டார்களின் படங்கள் ரிலீஸுக்கு காத்திருக்கின்றன. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் அடுத்த ஆண்டு ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளார். இது தவிர நடிகர் விஜயின் தளபதி சிக்ஸ்டி நைன் படமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் ரிலீஸ் ஆக உள்ளது. நடிகர் விஜயின் கடைசி படம் என்பதால் இதற்கும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு உள்ளது. இப்படத்தை எச் வினோத் இயக்குகிறார். கமல்ஹாசன், அஜித்குமார், சூர்யா மூவருக்கும் இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளது. கமல்ஹாசனுக்கு சங்கரின் இந்தியன் த்ரீ மற்றும் மணிரத்னம் இயக்கிய தக் லைஃப் திரைப்படம் வெளிவர உள்ளது. அதேபோல் அஜித்துக்கு பொங்கல் விருந்தாக விடாமுயற்சியும் அவரின் பிறந்த நாளுக்கு குட் பேட் அக்லியும் ரிலீஸ் ஆக காத்திருக்கிறது. சூர்யாவுக்கு கார்த்திக் சுப்புராஜ் படமும் ஆர்ஜி பாலாஜி படமும் வெளிவர உள்ளது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படம் அடுத்த ஆண்டு திரைக்கு வருகிறது. இது தவிர தனுஷ் நடித்த பான் இந்திய படமான குபேரா, அவர் இயக்கி நடித்துள்ள இட்லி கடை ஆகிய படங்களும் அடுத்த ஆண்டு ரிலீஸுக்கு காத்திருக்கின்றன. இந்த படங்களில் ஏதாவது ஒரு படம் கிளிக் ஆனால் கோலிவுட் நிச்சயம் ஆயிரம் கோடி கிளப்பில் இணைந்துவிடும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறது தமிழ் திரையுலகம். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.